ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா 11:10 ஆகிடுச்சு. வந்து இப்போ நிறைய வேலை கொஞ்சம் இருக்குது. ஜெப்டோவில் தான் ஆர்டர் போட்டு கொத்தமல்லி புதினாக்காக ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ வந்து மிளகா பொடிக்கு வந்து கருப்பு உளுந்து வந்து ஒரு கப்பு ஒரு 100 கிராம் 150 கிராம் இருக்கும். அதில் பாதி வந்துட்டு கடலைப்பருப்பு, அதில் பாதி கருப்பு எள். அதாவது ஒரு கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு கடலைப்பருப்பு, அதில் பாதி எள் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கை அளவுக்கு மிளகா வறுத்து வச்சுருக்கேன். ஒரு பிடி கருவேப்பிலை எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் இட்லி மிளகாய் பொடிக்கு. அடுத்து இங்கே இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி அதையுமே அரைச்சி வச்சுக்கலாம். தீர்ந்து போச்சு. அப்புறமா வந்து அதோட சமையலையும் கூட செய்ய போகிறேன். அதுக்கு மட்டன் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் ஒரு 100 120 கிராம் இருக்கும். ஒரு 100 கிராம் வந்து மட்டன் லிவர் இருக்குது. ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். அது ஃப்ரை பண்ணிக்கிட்டு அந்த மட்டனில் பிரியாணி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து இட்லி மிளகாய் பொடி இருக்குல்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் வறுத்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் எல்லாமே ஈரப்பசம் இருக்கக்கூடாது முக்கியமாக. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இதாவது வந்து ஒரு கப்பு கருப்பு உளுந்து, அரை கப்பு கடலைப்பருப்பு, அதில் வந்து அரை கப்பு, அதாவது கால் கப்பு கருப்பு எள், 2 கை அளவு காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 1.5 ஸ்பூன் கல்லுப்பு. எல்லாம் வறுத்துட்டு இந்த உப்பையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி மிளகாய் பொடி தீர்ந்துட்டால் ரொம்ப கை உடைஞ்ச மாதிரி இருக்கும். அது செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு இந்த ஸ்பூனில் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதில் போட்டு பெருங்காயத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம திருப்பியும் சுற்றும் போது ஒட்டிக்கும் ஜார்லேயே. அதனால் அப்படியே வந்து ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஆற வச்சு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பும் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கண்ணாடி ஜாரில் தான் போடுறேன். பாட்டில் எதுலையாவது போட்டுக்கோங்க, பிளாஸ்டிக்கில் மட்டும் போடவே போடாதீங்க. இதுக்கு அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம நான்வெஜ் செய்கிறதுனால அன்னைக்கு நம்ம அரைச்சா நம்மளுக்கு ஒரு யூஸாக இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி ஜார் கழுவி கீழே ஊற்றுறது, கைப்படாமல் இதை வழித்து எடுத்து வச்சுட்டு மீதி உள்ளதை நம்ம வந்து நான்வெஜ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் வடித்து வச்சாச்சு. மீதி உள்ளது ஜாரில் இருக்கிறது நான் மட்டன் பிரியாணிக்கும் அதுக்கும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே வந்து சீரக சம்பா அரிசி வந்து நல்லா ஒரு டம்ளர் தலை தட்டி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் போட்டிருக்கேன். அந்த குக்கரில் வந்துட்டு இப்போது இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். சாரி, இந்த குக்கரில் வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் இருக்குல்ல, அந்த தண்ணியோடு சேர்த்து விட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சது தண்ணியை கீழே ஊற்ற வேணாம், நான் அப்படியே எடுத்துக்கிட்டு நல்ல தண்ணியை தான் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் மூடி வச்சு நல்லா ஒரு 6-7 விசில் வர வைக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 6-7 விசிலும் ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் போட்டு நல்லா மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வந்து சின்னதாக ஒரு கடாய் போட்டுருக்கேன். அதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சோம் இல்லையா சின்ன வெங்காயம், ஒரு பாதி தக்காளி, அது எல்லாத்தையும் நான் அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சினா நைஸாக அரைக்கல, ஒன்றும் பாதியமாக தான் சுற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதனால் உப்பு நான் அதில் சேர்க்கலை. இப்போ இதுலேயே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த லிவரையும் போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஈஸி மெத்தட் ஆஃப் குக்கிங் தான் நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் லிவருக்குலாம் ரொம்ப ஈஸி. இப்போ இதில் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வேணா போட்டுக்கலாம், இல்லை விட்டுக்கலாம். அதனால நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மிளகுத்தூள்லையும் கொஞ்சம் உப்பு இருக்குது, அதனால வந்துட்டு நான் உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலை. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா போட மட்டும் கொஞ்சம் சேர்த்து இவ்வளோ போதும். கொஞ்சமாக உப்பு, ஏன்னா அதில் இருக்க வேணா நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சு நல்லா கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிடும். நல்லா லிவர் வேகணும் இல்லையா, எனக்கு நல்லா வேகணும், அதனால நான் கொஞ்சம் நிறையா தண்ணி விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படியே மூடி போட்டு மூடிட்டு நல்லா 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்து கிட்ட முடிஞ்சு போயிடும். அடுத்து நம்ம ஜெப்டோவில் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். புதினா வந்து 15 ரூபா, இது வந்து 21 ரூபா. கொத்தமல்லி பார்த்துக்கோங்க என்ன விலைன்னு பாருங்க. நேற்று ரெண்டுமே சேர்த்து 30 ரூபா இருந்தது, அங்கே வாங்காமல் வந்துட்டோம். வெண்டைக்காய் வந்து அரை கிலோ வந்து 17 ரூபா, இது ஓகே பரவாயில்ல. அடுத்து வந்து பொண்ணுக்கு பார்த்தீங்களா மட்டன் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக இந்த கார்லிக் ப்ரெட்டு ரெடிமேட் வருதுல்ல, அது ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் ஒன்று வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வாங்கினா தான் அது வந்து அவ்வளோ பைசா வந்து அது நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதனால 175 ஆச்சு எனக்கு. அதான் கள்ளக்கண்டா நாயக்கானன்ற மாதிரி பிரியாணி வந்து எனக்கு வந்து வெளியில் வாங்கி சாப்பிட எனக்கு பிடிக்கல. என் பொண்ணு வந்து வெளியில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. தான் வீட்டு பிரியாணி வேணாவே வேணாம், ஒரு வருஷம் ஆச்சு சாப்பிட்றதே கிடையாது. அப்புறம் எப்படின்னா எனக்கு பிரியாணி நான் என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டு சாப்பிட்றது, அதையும் என் வாயில் மண்ணை போட்டாங்க. அதுக்காக என் பையனை வந்து கூப்பிட்டு அவனும் நானும் சாப்பிட்லான்னு ஒரு பிளான். ஆனால் அவன் அதில் இருக்க மட்டன் பிரியாணின்னு அவன் சாப்பிட மாட்டான், ஒரு ரைஸ் தான் எடுத்துக்குவான். சரி நீ ரைஸை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன் செய்யறதுக்கு. இங்கே வந்துட்டு தயிர், வெங்காயம் பச்சடிக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளியே போடக்கூடாது. இப்போ வந்து கொத்தமல்லி எல்லாம் இங்கே வந்து பிரியாணிக்கு ஒரு டம்ளருக்கு எவ்வளோ அரிஞ்சு காய் காய் வெங்காயம் சேர்க்கறதுன்னு தெரியல. ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன், ஒரு 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன். அது மிக்சியிலேருந்து எடுத்ததுனால அப்படி இருக்குது. சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், நார்மல் ஸ்பூனில் கொத்தமல்லியும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இங்கே வந்து நம்ம இன்னும் எனக்கு அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் ஒன்றும் சரியாகவே ஆகலை பாருங்கள். பேசும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வேறு வழியில் நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யணும் தான். அதுக்காக அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். இப்போ வெங்காயமும் தயிர் பச்சடியுமே ரெடி ஆகிடுச்சு. இந்த அரிசியை வந்து ஊற வச்சு வடிச்சிட்டேன். இப்போ வந்து சிக்கன் இது சாரி மட்டன் வெந்துடுச்சு. அதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இந்த குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் அப்படியே கொஞ்சமாக கழுவிட்டு அதை வச்சுக்கலாம். இங்கே வந்து அதே குக்கரே கழுவிட்டு வச்சுட்டேன். பிரியாணி தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு குழி கரண்டி ஆயில் விட்டுட்டேன். இல்லை கொழுப்பு இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாம் பட்டை லவங்கம் இதெல்லாம் ஒன்று ஒன்று தெரியல. ஒரு டம்ளர் அரிசிக்கு எவ்வளோ போடுவோம்? ஒரு 1/4 கிலோ அரிசி தான். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். நான் மிக்சியிலேருந்து எடுத்ததுனால ஜார்லேருந்து நான் அளவு காட்டல. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதுலேயே வந்து ஒரு 2 தக்காளி வச்சுருந்தால அது பிசைஞ்ச மாதிரி அதில் போட்டு கொஞ்சம் வந்து புதினாவும் கொத்தமல்லி. மட்டன் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு இந்த அளவுக்கு போதும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும்.
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுப்போம். பச்சை மிளகா ஒரு 2 போட்டுட்டேன். இது வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு, ஒரு குழிக்கரண்டி, ஒரு குழம்பு கரண்டி சொல்லுவாங்க அது, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்படி மூடி வைப்போம். இங்கே வந்து நம்மளோட மட்டன் லிவர் வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு, வந்துடுச்சு. இவ்வளோ நேரம் வேக வச்சா சிம்மரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சி மசாலா போட்டதுனால கொஞ்சம் அடியில் ஒட்டுது, எண்ணெய் பிடிக்குது. நான் லேசாக சுத்த போனேன், அது வந்து மிக்சியில் வந்து ஞாபகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றிட்டேன் வெங்காயத்தை தக்காளி, அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துட்டு அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். நம்மளோட மட்டன் லிவர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதிலே வந்து எடுத்து வச்சிருக்க மட்டன் வேக வச்சிருந்தது அதையும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் ஒருத்தர் கூட பத்தாது, நல்லா சாப்பிட்றவங்களுக்கு. இதையே என்னாலையும் சாப்பிட முடியாது. இது கூட சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுவோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கும். இதில் வந்து பிரியாணி மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும், ரொம்ப வேண்டாம். எல்லாமே பார்த்து போடணும், ஏன்னா நம்ம இப்போ செய்யறது ரொம்ப குறைவு இல்லையா. இப்போ அரை அழகாக அரிசியே போதும், அரை டம்ளரு. நான் ஒரு டம்ளர் போட்டுருக்கேன். நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்து விட்டுக்கலாம். எல்லாம் போட்டோம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 2 டம்ளர் தண்ணி. அதனால இங்கே ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இன்னொரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு டம்ளரில் கொஞ்சம் குறைச்சி ஊற்றிருக்கேன், வழிய வழியே இல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம கொதிச்ச உடனே அரிசியை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன். இங்கே வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சிருந்த வடித்ததுன்னா தண்ணியை வடித்து வச்சது, சாதம் மாதிரி வடித்தது இல்லை. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எனக்கு என்னமோ தலை சுற்றுது. மோர் குடித்தேன் இப்போ உப்பு போட்டு. இது வெர்டிகோவா என்னவோ தெரியல, விட விடங்குது. எது பண்ணாலும் ஒன்றும் இல்லை. மாத்திரை மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே வேலையை பார்க்கணுங்கிறது முடிவாயிடுச்சு. திரும்பினா அப்படியே தலை சுற்றுது, வெர்டிகோ தான் நினைக்கிறேன். கையுமே உதறுது. அவ்வளோதான். இது வந்து கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டுட்டு இப்போ மட்டும் பார்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், மூடலாம். இப்போ வந்து எலுமிச்சை பழம் கொஞ்சமாக விட்டுக்கலாம், ஒரு அரை பழம். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். வந்து குக்கர் ஓப்பன் பண்ணலாம். கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்மளோட சீரக சம்பாவில் செய்த மட்டன் பிரியாணி நல்லா கம கமன்னு இருக்குது. பார்க்கும்போது அரிசி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் எங்களுக்கு வந்து அதிகம் இல்லையா, அதனால நாங்கள் எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும் வெந்த உடனே. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுப்போம். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி.
அவ்வளோதான். இப்போ மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து மட்டன் லிவர் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மட்டன் லிவர் ஃப்ரை, தயிர், வெங்காயம் பச்சடி, அடுத்து 3 முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. ரொம்ப சிம்பிளாக கட கட கடன்னு பண்ணி முடிச்சிட்டேன். எப்படியோ முடிஞ்சிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டிக்கலாம். பையனுக்கு மட்டனெல்லாம் நான் இல்லாமல் கட் பண்ணேன். எல்லாரும் கறி எங்கே அதில் காணுமே சண்டை வரும் வீட்டிலன்னுவாங்க. கம்மியாக வந்துச்சுன்ட்டு சொல்கிறேன். சில பேருக்கு அப்படிலாம் தோணும். இங்கே அப்படி கிடையாது. அது வேணவே வேணாம், இல்லாமல் வைக்கணும். நான் அந்த மாதிரி வச்சுக்குவோம். எப்படியாவது போட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். வளர்த்தது எப்படி, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வளர்த்தது நான் தானே, என்ன தான் சொல்லிக்கணும். இதில் தூக்கிட்டு எதை போட போகிறானோ எனக்கு தெரியாது. ஓகே, எதையாவது போட்டு வைக்கட்டும். நான் 2 பாக்ஸில் வச்சுட்டேன். ஏன்னா அது கையை வச்சு உள்ளே எடுக்க முடியல அப்படிங்கிறான். ஸ்பூன் போட்டும் சாப்பிட முடியாது அவனால். அதனால் ரெண்டுத்துல பிரியாணி போட்டாச்சு. கறி நான் எதுவுமே போடலை. வானான்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், எதுவுமே செய்ய முடியாது. அவ்வளோதான். ஒரு எக்கை வச்சுட்டு இது வந்துட்டு லிவரை சாப்பிட மாட்டாங்க. ஓகேங்களா? இங்கே கொஞ்சோண்டு வெங்காய பச்சடி, அதுலேயும் தக்காளி இல்லாமல் எடுத்து வச்சுட்டு மிச்சம் நான் சாப்பிட வேண்டியதுதான். போதும். வெறுமனே இதை தொட்டு முட்டையை வச்சு தான் அவன் சாப்பிட்டாகணும், வழியே இல்லை. வச்சாச்சு, மூடி வச்சுருவோம். பிரியாணி எல்லாம் ஆச்சு. இங்கே வந்து நான் எனக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இருக்கிற கறியை நான் தான் திங்கணும் நைட்டுக்கெலாம். அது ஒன்றும் செரிமானம் ஆகாது, அதனால் எடுத்து வச்சுக்குவோம். என்னவோ வீட்டிலேருந்து செஞ்சு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்குது. அது கொஞ்சமோ நெஞ்சமோ எனக்கு அந்த சுத்தபத்தமாக சாப்பிட்ணும்னு நினைக்கிறேன். அந்த வெளியிலலாம் என்ன தான் பெரிய பெரிய ஹோட்டல் போனாலும் எனக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது. வெங்காய பச்சடி அவ்வளோதான். ஒரு முட்டையை அந்த அலை மேலே வச்சுருவோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து மட்டன் லிவர், எது எது பிடிக்காதோ அதெல்லாம் ப்ளட்டு கம்மியாக இருக்குதுன்னு சாப்பிட்டு அவர் கட்டாயத்தில் ஆளாகிட்டேன் நான். அதனால இப்போ எப்படியோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டுடுவோம். அது வழி தெரியல எனக்கு. இது போகிறாதான் எனக்கு அதிகம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நான் லிவர் வந்து செஞ்ச உடனே ஒரு 2-3 பீஸ் சாப்பிட்டு நல்லா தான் இருந்தது. என்ன எல்லாம் ஆறி போச்சு. லிவர் பார்த்தீங்கன்னா ஜெப்டோவில் வாங்கினேன். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அவ்வளோ நேரம் வேக வச்சு அன்றைக்குமே அப்படி தான் இருந்தது. பரவாயில்ல. அதில் மைல்டான காரம், காரமும் டாக்டர் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால எல்லாமே கம்மியாக தான் போட்டு நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து மட்டன் இது நல்லா வெந்திருக்குது. சாதத்து கூட வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது. எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிடலாம்.